ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சிக்கன் 65 மாதிரி கேபேஜ் 65 செய்யலாமா? ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் குழம்பு ரெடி பண்ணிக்கிறேன். ஒரு கடாயில் எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கிட்டு எண்ணெய் சூடான பிறகு கடுகு உளுந்து வெந்தயம் எல்லாம் சேர்த்து தாளிச்சிக்கலாம். வெங்காயம், தக்காளி, வெண்டைக்காய் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டே ரெடி பண்ணிடுங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வதங்கின பிறகு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். கூடவே பச்சை மிளகா, புதினா மல்லி எல்லாமே சேர்த்துக்கலாம். ஸோ எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. உப்பு சேர்த்து கொஞ்சம் நேரம் மூடி வைங்க, சீக்கிரமாக வெந்துடும். ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து நல்லா தண்ணியில் கரைச்சிக்குங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். ஈஸியான சமையலுக்கு என்னுடைய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ புளி தண்ணி ரெடி பண்ணியாச்சு. எண்ணெயில் வெண்டைக்காவும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வதங்கின பிறகு நம்ம மசாலா ஆட் பண்ணலாம். ஸோ கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கோங்க, நல்லா வெந்துடும். வதக்கி விட்ட பிறகு நம்ம நெக்ஸ்ட்டு தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள். அதுக்கப்புறம் ஊரில் எங்கள் மாமி ரெடி பண்ண மசாலா சேர்க்க போகிறேன். இது வந்து மல்லித்தூள். இது நிறைய மசாலா சேர்த்து ரெடி பண்ணுவாங்க. இன்ஷால்லா நான் ஊருக்கு போயிருக்கும் போது உங்களுக்கு வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுறேன், எங்கள் மாமிகிட்ட கேட்டு எப்படி இந்த மசாலா ரெடி பண்ணுறாங்கன்னு சொல்லி. இந்த மசாலாவை நம்ம மீன் குழம்பு, வெண்டைக்காய் குழம்பு, புளி குழம்பு, கருவாட்டு குழம்பு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். நல்லா திக்னஸாக இருக்கும் குழம்பு. வேறு எந்த மசாலாவும் சேர்க்க தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடுங்க. எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம புளி தண்ணி சேர்த்து கொதிக்க வைக்கணும். ஸோ புளி தண்ணி சேர்த்து ஒரு 10 மினிட்ஸ் கொதிக்க வைங்க. வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிரும். நெக்ஸ்ட்டு நம்ம கேபேஜ் 65 முட்டைக்கோஸை குட்டி குட்டியாக கட் பண்ணி எப்படி வந்து 65 பக்கோடா போட போகிறேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இது கொதிச்சுக்கிட்டு இருக்கும். நம்ம அது வரைக்கும் அந்த மசாலா ரெடி பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு முட்டைக்கோஸை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இது தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. நம்ம சிக்கன் 65க்கு சேர்ப்போம் இல்லையா, அதே மாதிரி தான். இந்த பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப பிடிக்கும். சிக்கன் அடிக்கடி கேட்குறாங்கன்னா வெஜிடபிள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சிக்கன் 65 மசாலா சேர்த்து கசூரி மெத்தி இருந்தால் சேர்த்துக்குங்க, ஆப்ஷனல் தான்.
தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெப்பர் தூள், அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கலர் பொடி வேணுன்னா சேர்த்துக்கலாம் கலருக்கு. ஸோ மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே நம்ம குட்டி குட்டியாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸோ குழம்பு பார்த்திங்கன்னா கொதிச்சிருச்சு. வெண்டைக்காய் குழம்பு ரெடி. நெக்ஸ்ட் நான் முட்டைக்கோஸ் பொரியல் செய்ய போகிறேன். எங்கள் வீட்டில் எப்போவுமே குழம்பு காய் பொரிச்சு தான் சாப்பிடுவோம். நான்வெஜ்ஜை விட வெஜ் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். அப்படியும் நான்வெஜ் செஞ்சாலுமே வந்து வெஜ்ஜு பொரியல் வந்து கூட சேர்த்துப்போம். இந்த மாதிரி வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்குங்க. தண்ணியில் ஒரு 10 மினிட்ஸ் முன்னாடி ஊற வச்சு முட்டைக்கோஸ் பொரியலுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து தாளிக்கும் போது நல்லாயிருக்கும். கடாயில் எப்பவும் போல் கடுகு உளுந்து, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, அப்புறம் இந்த கடலைப்பருப்பு எல்லாம் சேர்த்துட்டு தண்ணியில் கழுவி வச்சுருக்க காயையும் சேர்த்து உப்பு சேர்த்து கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் நேரம் இந்த கடாய் யூஸ் பண்ணுங்கள், இது நல்லாயிருக்கு. இந்த கடாய் அடி பிடிக்காமல் எவ்வளோ நேரம் ஆனாலும் பொரியல் வந்து சீக்கிரமாக வந்து என்ன குக் ஆயிரும், அடி பிடிக்காது. சிக்கனும் பொரிச்சாச்சு. சாரி, சிக்கன் கிடையாது, கேபேஜு. அது பார்க்குறதுக்கு சிக்கன் மாதிரியே இருக்குது. ஸோ நல்லா இருந்தது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்த்தா ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கேபேஜ் 65 சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் கேபேஜ் 65, வெண்டைக்காய் குழம்பு, முட்டைக்கோஸ் பொரியல், அவ்வளோதாங்க. Bye friends, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.